ஆவணம் வந்துட்டு சோழர்கள் காலகட்டத்தில் அந்த ஊருங்கிற அவையால் உருவாக்கப்பட்டது. ஒருவேளை யாராவது ஒருத்தவங்க வந்துட்டு ஊரில் வந்து ஊழல் பண்ணிடுறாங்க, தப்பாக பண்ணிடுறாங்கன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த ஊருக்கு கணக்கு பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து தப்பு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து புள்ளமங்கைங்கிற இடத்துல கிடைச்ச கல்வெட்டுப்படி ஒரு கணக்கு பிள்ளையை வந்து கணக்கில் தப்பு பண்ணான்னு கண்டுபிடிக்கிறாங்க. பண்ண உடனேயே அவருடைய ஒட்டுமொத்த சொத்தையும் பிடுங்கிக்கிட்டு அவர் அனுப்புகிறாங்க. அவரோ அவர் பரம்பரையை சேர்ந்த யாரோ பிறகு வாழ்நாளில் கணக்கு பிள்ளையாகவே ஆக முடியாது என்று தடை விதிக்கப்பட்டது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட ஒரு கட்சி நாலாவது தலைமுறை ஆட்சிக்கு வரதுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. கேட்குறாங்கல்ல சோழர் காலம்ன்ட்டு. சோழர் காலமாக இருந்திருந்துன்னா இந்த 4 பேர் ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது. மொதல் தடவையோட வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து திட்டத்தை கொண்டு வரதா சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒருத்தர் வந்து சிறைக்கு போனால் அவங்க வந்து திரும்பி முதல்வராக வர முடியாதுன்னு. அந்த திட்டம் கூட இவங்களுடைய புதிய திட்டம் கிடையாது, சோழர்கள் காலகட்டத்தில் இருந்த திட்டம். ஒருத்தவங்க ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த தவறு அவங்க குடும்பத்துக்காக தானே பண்ணுறாங்க இல்லைங்களா? ஏன்னா வந்துட்டு அது ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறில் பயன்பெறக்கூடியவர்கள் அந்த குடும்பம் தான், தெரிஞ்சோ தெரியாமலோ. அப்போ அந்த தண்டனை அந்த குடும்பத்துக்கே அளிக்கப்பட வேண்டும் என்பது சோழர் கால சட்டம். நீங்கள் சிட்டிசன் ஒரு படம் பார்த்துருப்பீங்கல்ல, கடைசியில் பொண்ணு எடுத்தவங்க பொண்ணு கொடுத்தவங்க எல்லாரையும் தண்டிக்கணும்னு பாலகுமாரன் எழுதியிருக்கிறாரு. எங்கேருந்து எழுதினாரு? சோழர் வரலாற்றை பார்த்து எழுதினார் இல்லைங்களா? அப்போ ஒரு ஊராட்சி என்ற ஒரு ஆட்சியிலேயே சின்ன அமைப்பு, இருக்கிறதுலே சின்ன அமைப்பு, அந்த அமைப்பு கூட கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தன்னாட்சி உரிமையோடு இயங்கியது என்பதுதான் சோழர் காலம்.